அஞ்சுகுடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. மார்கழி மாதத்திலே பாவை நோன்பினுடைய ஆறாம் நாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோதையினுடைய கீதையாக விளங்கக்கூடிய திருப்பாவையை சங்கத்தமிழ் மாலை என போற்றுகிறோம். அதற்கு காரணம், அடியார்கள் குழாமோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய அற்புதமான பிரபந்தம் இது. சாட்சாத் பூமி பிராட்டியினுடைய அம்சமாக அவதரித்த ஆண்டாள் தான் மட்டும் கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டால் போதாது, அந்த பேரானந்தத்தை நம்மை போன்ற ஜீவாத்மாக்களும் அடைய வேண்டும் என்று நம்மையெல்லாம் உய்விப்பதற்கான பெரும் கருணையை கொண்டு பாடிய பிரபந்தம் இந்த திருப்பாவை. அதிலே ஆறாம் பாசுரம் முதல் பதினைந்தாம் பாசுரம் வரை உள்ளது தோழிமார்களையெல்லாம் துயிலெழுப்புவதாக அமைந்துள்ளது. இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சியை பலரும் பாடினார்கள். ராமபிரானுக்கு விஸ்வாமித்திர முனிவர் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கணையிருள் அகன்றது காளையும் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவருடன் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியுடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு தொண்டரடி பொடியாழ்வார் அரங்கனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார். அதுபோல திருவேங்கடவனுக்கு பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமிகள் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். ஆண்டவனுக்கு திருப்பள்ளி எழுச்சியை பலரும் பாடினார்கள். ஆனால் அடியார்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடிய பெரும் கருணை ஆண்டாளையே சாரும். திருவாய்ப்பாடியிலே உள்ள ஐந்து லட்சம் கோபிமார்களும் எம்பெருமானோடு இங்கே இருக்க வேண்டும் சொல்லி பெரும் தவத்தை செய்து வந்து இங்கே பிறந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் ஒரே நோக்கம் கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபடுவதுதான். அந்த பேரானந்தத்தை தனிமையிலே அனுபவிக்க வேண்டும் என ஒரு சாராரும், ஆண்டாள் தலைமையிலான தோழிகள் எல்லாம் கோஷ்டியாகச் சேர்ந்து அனுபவிக்க வேண்டும் எனவும் எண்ணியிருக்கிறார்கள். அப்படி தனிமையிலே கிருஷ்ண சிந்தனையிலே ஈடுபட்டிருந்த ஒரு தோழியை எழுப்புவதாக அமைந்தது இந்த பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் களக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கிருஷ்ணானுபவம்னு சொல்லக்கூடிய பக்தி வெள்ளத்திலே நாம் ஈடுபடும் போது தனிமையிலே இருக்கலாகாது. அடியார்கள் கோஷ்டியோடு அனுபவிக்க வேண்டிய பேரானந்தம் அது. வேடிக்கையாக ஒரு செய்தியை சொல்வார்கள். ஒரு சமயம் புளியமர பொந்திலே நம்மாழ்வார் இருக்கிறார். அந்த நேரத்திலே ஒரு சில பாகவதர்கள் அந்த வழியாக போகிறார்கள். எங்கே புறப்பட்டு விட்டீர்கள்னு நம்மாழ்வார் கேட்டார். அவர்கள் திருமாலிருஞ்சோலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமானை சேவிப்பதற்காக செல்கிறோம்னு சொன்னாங்க. ஆஹா, அற்புதமாக சென்று சேவித்து விட்டு வாருங்கள்னு சொல்லணும். ஆனால் நம்மாழ்வார் சொன்னார், செஞ்சொற்கவிகாள் உயிர்காத்து ஆட்கொள்மின் திருமாலிருஞ்சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் அப்படின்னார். அந்த கள்ளழகனை சேவித்தால் அந்த ஆனந்தத்திலே மூச்சே நின்றுவிடும். அதனாலே எச்சரிக்கையாக அடியார்கள் குழாமோடு செல்லுங்கள் என்று நம்மாழ்வார் சொன்னார். இப்போ தனிமையிலே கிருஷ்ண சிந்தனையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழியை ஆண்டாள் தலைமையினால கோஷ்டிகள் எல்லாம் சென்று எழுப்புகிறார்கள். அவள் இந்த பாவை நோன்புக்கும் இந்த தோழிமார்களுக்கும் புதியவள். பிள்ளாய் எழுந்திராய் என ஆண்டாள் அழைக்கிறாள். உள்ளே படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழி, இன்னும் விடியவே இல்லை, நடு இரவிலே வந்து அழைக்கிறீர்களே, விடியட்டும் வருகிறேன் என்று சொல்லுகிறாள். பெண்ணே, பொழுது விடிந்து விட்டது என்பதை நாங்களெல்லாம் உன் வீட்டு வாசலிலே வந்து நிற்கும் போது நீ உணரவில்லையான்னு கேட்டாள் ஆண்டாள். அதற்கு அந்த பெண் சொன்னாள், நீங்களெல்லாம் உறங்காமல் இறை சிந்தனையிலே தவித்துக் கொண்டிருப்பவர்கள், நான் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த கிருஷ்ணானுபவங்கிறது பலரையும் பல விதத்திலே பாதிக்குமாம். பட்டபோதும் எழுபோதும் அறியாள் என்பார் ஆழ்வார். எப்போது பகல் வந்தது, எப்போது இரவு வந்தது என அறியாமல் சதா அந்த சிந்தனையிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் பரம பாகவதர்கள். அதுபோல நீங்களும் இன்னும் விடியவே இல்லை, நடு இரவிலே வந்து என்னை எழுப்புகிறீர்களேன்னு கேட்டாள் தோழி. இப்ப பொழுது புலர்ந்ததற்கான ஒரு அடையாளத்தை சொல்ல வேண்டும். முதல் அடையாளமாக ஆண்டாள் சொல்லியது புள்ளும் சிலம்பினகான். அதிகாலை வேலை வந்துவிட்டது என்பதை உணர்த்துவதற்காக கூடுகளிலே இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் ஒளி எழுப்புகின்றன. புள்ளும் சிலம்பின கேள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் ஆண்டாள் புள்ளும் சிலம்பின கான் என சொல்லுகிறாள். எதனால் அப்படி சொன்னான்னா, ஒருவேளை நாங்களே பறவைகள் போல ஒளி எழுப்புவதாக உனக்கு தோன்றினாலும் தோன்றும், நீயே வெளியிலே வந்து பார், பறவைகள் கூடுகளிலே இருந்து எப்படி ஒளி எழுப்பிக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னார். நீங்களெல்லாம் சேர்ந்து எப்படி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னை எழுப்புகிறீர்களோ அதுபோல கூடுகளிலே இருக்கக்கூடிய பறவைகளையும் எழுப்பி விட்டீர்களா? இந்த பறவைகள் நீங்கள் போடும் சத்தத்திலே எழுந்து அவைகள் சத்தமிடுகின்றன. இதை நான் பொழுது புலர்ந்ததற்கான அடையாளமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறாள் தோழி. சரி, அது பரவாயில்லை. புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ?
பட்சிகளுக்கெல்லாம் ராஜனாயிருக்கக்கூடியவன் கருடன். அந்த புல் அரையனுக்கே கோவாக விளங்கக்கூடியவன் எம்பெருமான். அந்த எம்பெருமானனுடைய ஆலயத்திலே திருப்பள்ளி எழுச்சி நடைபெறுகிறது, அதற்கான சங்கநாதம் கேட்கவில்லையா? அது உன் காதுகளிலே விழவில்லையா என்று கேட்கிறாள் ஆண்டாள். பெருமாளுக்கும் அவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலயத்திற்கும் சில சிறப்பான அடையாளங்கள் உண்டு. அவன் மட்டுமே சதுர்புஜங்களை உடையவன். வலக்கையிலே சுதர்சன சக்கரத்தையும் இடதுகையிலே பாஞ்சஜன்யம் என்கின்ற சங்கையும் கௌமேதகம் என்கின்ற கதையையும் நாந்தகம் என்கின்ற வாளையும் ஏந்தியுள்ளவன். கருட வாகனத்திலே ஆரோகணித்து வரக்கூடியவன். திருமகள் கேள்வன்னு சொல்லி எம்பெருமானுக்கு பல அடையாளங்கள் உண்டு. கோளார்ந்த நெடுஞ்சார்ங்கன் கூணச்சங்கம் கொழையாளி கொடுந்தண்டம் கொற்றை ஒள்வாள் காளார்ந்த கதிகருடன் என்னும் ஒன்றி கடும்பறவை இவையனைத்தும் புறம்சூழ் காப்பம்பார் ஆழ்வார். பெருமாளினுடைய ஆலயம் என்பதை நாம தொலைவிலிருந்தே அறிந்து கொள்ளலாம். கோபுரத்திலே, விமானத்திலே, மதில்களிலே கருடாழ்வார் அட்காட்சி கொடுப்பார். ஆலயத்திலே எம்பெருமானுக்கு எதிரே நின்று சேவை சாதிப்பார் அஞ்சலி ஹஸ்தத்தோடு கருடாழ்வார். பிரம்மோற்சவ காலத்திலே பலவிதமான வாகனங்களிலே எம்பெருமான் ஆரோகணித்து வந்தாலும் கருட வாகனத்திலே நாம் தரிசிப்பது, கருட சேவையை காண்பது மிகப்பெரிய பாக்கியம். மற்ற யாருக்கும் இல்லாத பெரிய முக்கியத்துவம் கருட பகவானுக்கு ஆலயங்களிலும் விழாக்காலங்களிலும் தரப்படுவதற்கான காரணம், கருட பகவான் வேதாத்மாவாக, வேதத்தினுடைய ஸ்வரூபமாக கருதப்படக்கூடியவர். இந்த வேதத்துக்கு மறைன்னு ஒரு பொருள் உண்டு. அது இறைவனை நமக்கு மறைத்து காட்டக்கூடியது. எல்லோரும் அதை படித்து எம்பெருமானை உணர முடியாது. அதனாலே நம்மை போன்ற சாமானியர்களும் உணர வேண்டும் என்பதற்காக வேதாத்மாவாக விளங்கக்கூடிய கருடனே தன்னுடைய தோள்களிலே எம்பெருமானை தாங்கிக் கொண்டு அவனுடைய கரங்களிலே எம்பெருமானுடைய திருவடிகளை ஏந்தி கொண்டு வந்து இவனே வேத முதல்வன் என்று காட்டுகிறான். அப்படி சிறப்புக்குரிய பறவையேறு பரம்பொருடனாய் விளங்கக்கூடிய எம்பெருமானனுடைய ஆலயத்திலே இருந்து திருப்பள்ளி எழுச்சிக்கான சங்கநாதம் என்பது முழங்குகிறதே, அதை நீ கேட்கவில்லையா? அது உன் காதுகளிலே விழவில்லையா என்று கேட்கிறாள் ஆண்டாள். அதற்கும் அந்த தோழி பதில் சொல்லவில்லை. இவளுக்கு பொழுது விடிந்து விட்டது என்பதற்கான அடையாளங்களை சொல்லி பிரயோஜனமில்லை. ஆண்டவனுக்கு ஏதோ ஆபத்து என்று சொன்னால் எழுவாளா என்று பார்க்கிறார்கள் தோழிமார்கள். ஏ பெண்ணே கேள், எந்த கிருஷ்ணனை நீ தனிமையிலே அனுபவித்துக் கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த கிருஷ்ணனுக்கு விஷம் தடவிய பாலை கொடுப்பதற்காக பூதனை வந்தால் தெரியுமா? அதற்கு உள்ளிருப்பவள் சொன்னாள், வந்தால் நமக்கென்ன பயம்? எம்பெருமான் அந்த பூதனையினுடைய நஞ்சோடு சேர்த்து அவளுடைய பாலையும் உயிரையும் சேர்த்து உறிஞ்சியவன்.
எப்போதும் விஷத்தை உண்பவன் தான் மாண்டு போவான் என்பது உலக வழக்கம். ஆனால் எம்பெருமானுக்கு விஷம் கொடுத்தவள் மாண்டு போனாள். உண்டவன் உயிரோடு இருக்கிறானே, நமக்கென்ன கவலைனா படுத்து கொண்டிருக்கக்கூடிய பெண். அது மட்டுமல்ல, அந்த குட்டி கிருஷ்ணனை கொல்வதற்காக சக்கர வடிவிலே சடகாசுரன் வந்தான் தெரியுமான்னா தலைவி. அந்த கள்ளச் சகடத்தை களக்கிளைய காலோச்சியவன் எம்பெருமான் என்றாள் தோழி. தொட்டிலிலே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணனை கொல்ல வேணுங்கிற நோக்கத்தோடு சக்கர வடிவிலே வந்த சடகாசுரன், அவன் மீது எம்பெருமானுடைய ஒரு சின்ன திருவடியானது பட்டது. அவன் உருக்குலைந்து மாண்டு போனான். பார்ப்பதற்கு குழந்தையாக தோன்றினாலும் எம்பெருமான் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்து வித்து என்றாள் ஆண்டாள். எல்லா அவதாரங்களுக்கும் அவனே ஆதாரமாக விளங்கக்கூடியவன். அவனை சதா சர்வகாலமும் உள்ளத்திலே தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி ஹரி என பேரரவம் செய்கிறார்களே, அந்த ஒளியை கேட்டாவது நீ எழ வேண்டாமா என தோழியை எழுப்பி நோன்பிற்கு அழைத்துச் செல்லுகிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்திலே இரண்டு செய்திகளை நமக்கு தருகிறாள் ஆண்டாள். ஒன்று, இறைவனை கொல்ல வேண்டும்ங்கிற கொடிய நோக்கத்தோடு வந்தவள் பூதனை, அதுபோல சடகாசுரன். இவர்கள் இருவருக்குமே எம்பெருமான் நற்கதியைத்தான் கொடுத்தான். கொல்ல வந்தவளாக இருந்தாலும் எம்பெருமானுடைய ஸ்பரிசம் பெற்றதனாலே பூதனையும் முக்தியடைந்தாள். அதுபோல சடகாசுரனும் எம்பெருமானனுடைய திருவடி சம்பந்தத்தாலே நற்கதி அடைந்தான். கொல்ல வந்த கொடியவர்களுக்கே எம்பெருமான் இவ்வளவு கருணை செய்வான் என்றால் அடியவர்களாக நாம் சென்றால் எப்பேற்பட்ட பெருங்கருணையை செய்வான் என்பதை நமக்கு காட்டுகிறாள் ஆண்டாள். இந்த பாசுரம் நமக்கு தரக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, எழும்போது மெல்ல எழ வேண்டும். என்ன காரணம்னா, எம்பெருமான் இதயத்திலே வீற்றிருக்கிறான், அவனுக்கு அதிர்வு ஏற்படாமல் எழ வேண்டும். அதனாலே முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தார்கள் என்கிறாள் ஆண்டாள். பிரகலாத ஆழ்வானை மலை உச்சியிலே இருந்து தள்ளுகிறான் இரணியன். தனக்கு என்ன நேருமோ என்று கவலைப்படாத பிரகலாதன் இதயத்தை பத்திரமாக பிடித்து கொண்டானாம். எம்பெருமான் அங்கே குடிகொண்டிருக்கிறானே, அவனுக்கு என்ன நேருமோ என்கின்ற அச்சத்தாலே. அடியார்கள் உள்ளத்திலே அந்தர்யாமியாக எம்பெருமான் இருக்கின்றான் என்கின்ற எண்ணத்தோடு நாம் நீராடுவது என்பது இறைவனுக்கு செய்யக்கூடிய திருமஞ்சனம். நாம் உண்ணும் உணவும் உடுக்கும் உடையும் நாம் செய்யும் காரியங்களும் எல்லாம் அவனுடைய உகப்புக்காகவே என்று இருக்கக்கூடிய மெய்யடியார்களினுடைய உள்ளத்திலே என்றும் எம்பெருமான் வீற்றிருக்கிறான் என்று ஆண்டாள் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பாவாய் என்று அருளிச் செய்கிறாள். அந்த ஆண்டாள் திருவடிகளே சரணம்.